அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ்ங்க, பைசல் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்பில் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வந்து காலாப்பட்டி வடக்கு கிழக்கு ரெண்டு கிராமத்தில் யார் யார் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் சேலுக்கு இப்போ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எந்த மாநிலம், தமிழ்நாடு. இதே மாதிரி நீங்கள் என்ன யார் வேணால் எந்த தாலுக்காவில், எந்த வில்லேஜில், எந்த ஸ்டேட்டில், எங்கே வேணால் நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிக்கலாம். நம்ம ஆப்பில் ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து எந்த ஊரில் யார் ப்ராப்பர்ட்டி போட்டிருக்காங்களோ அவங்களோ அந்த ஏரியாவில் அந்த வில்லேஜில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி மட்டும் உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் எங்கே தேடுறீங்களோ அந்த இடத்துல தேடிக்கலாம். நீங்கள் எங்கே பையர் வச்சுருக்கீங்களோ அந்த வில்லேஜில் யார் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம எல்லா ஏஜென்ட்ஸ்க்காக தான் இது மெயினாக போட்டிருக்கோம். பையர் செல்லர் நீங்கள் போடுற ப்ராப்பர்ட்டியெல்லாம் ஒரு பையருக்கும் போகும், ஒரு செல்லருக்கும். செல்லரும் அவங்க ப்ராப்பர்ட்டி போட்டால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஈஸியாக பிஸ்னஸ் நடக்கணும், உங்களுக்குள்ளே நிறையா பிஸ்னஸ் நடக்கணும், அதுக்கு தான். இப்போ வந்து காலாப்பட்டி கிழக்கு, காலாப்பட்டி கிழக்கு வில்லேஜில் யார் யார் என்னென்ன ப்ராப்பர்ட்டி இப்போ சேலுக்கு இருக்குது, அதாவது ஜனவரி மாதத்தில் என்ன சேலுக்கு இருக்குது, ஜனவரி 2024இல். இன்னும் நிறைய ஏஜென்ட்ஸ் போடாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போடுங்க. செம்மொழி நகரில் 9 சென்ட் வடக்கு பார்த்து, விஸ்கோஸ் பார்க் 5.5 சென்ட்டு தென்கிழக்கு, அண்ணாமலை கார்டன்ஸ் வீரியம்பாளையம் தெற்கு பார்த்து 3 சென்ட்டு. இப்போ இந்த ஏஜென்ட்டோட நம்பர் பார்க்கணுன்னா நீங்கள் கான்கன் போயிட்டு உள்ளே போயிட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான் கொடுப்பீங்க. நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டி போட்டாலும் இவ்வளோ தான் கொடுப்பீங்க. எந்த மாவட்டத்தில் எந்த தரவு அண்ணாமலையார் கார்டனில் தெற்கு பார்த்து 3 சென்ட் இருக்குன்னு. இப்போ அவங்க நம்பர் பார்க்கணுன்னா நம்பர் பார்த்து நீங்கள் ஸ்கெட்சு, எந்த சைட் நம்பர் அதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் நேரடியாக பேசிக்கணும். இது வந்து பிரதீப் போட்டிருக்கா. அப்படி நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிரதீப்பை கால் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் நேரடியாக பேசிக்கலாம். அவரோட டைரக்ட் பையர் செல்லரு, நீங்கள் டைரக்ட் பையர் வச்சுருந்தீங்கன்னா அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ செந்தூர் கார்டனில் 4 சென்ட்டு வடக்கு பார்த்து, செந்தூர் கார்டனில் தென்மேற்கு திசையில் 4 சென்ட் நம்ம ஏஜென்ட்ஸ் போட்டிருக்காங்க. RajeevGandhi Nagar கிழக்கு பார்த்து 5.5 சென்ட் போட்டிருக்காங்க. அப்புறம் அபுடான்சியா மயிலம்பட்டி 4 சென்ட்டு realestateagent போட்டிருக்கா. அப்படி கணேஷ் நகர் 4 சென்ட்டு வடக்கு பார்த்து, கணேஷ் நகர் வடக்கு பார்த்து 4 5.5 சென்ட்டு. அப்புறம் குட்டிமுத்து நகர் 10 சென்ட் போட்டிருக்காங்க கிழக்கு பார்த்து. அப்புறம் kovai estate, அதாவது நம்ம வீரியம்பாளையம் ரோட்டில் இருக்கு இல்லைங்களா, கோவை எஸ்டேட்டு, நல்லா பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. இதில் வந்து ஒரு 13 சென்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏஜென்ட்டோட நம்பர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் பையருக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், வாங்கி கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது கோவை மேற்கு, Suguna Pep school இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேக் சைடு அந்த ஏரியா. nehrunagar Surya பேக்கரிக்கு பின்னால் இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கோவை மேற்கு. கோவை மேற்கில் யார் யார் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது எந்தெந்த ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன இன்றைக்கி சேலுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காளப்பட்டி மேற்கு Balaji nagar 5.5 சென்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. தெற்கு பார்த்து திருமுருகன் நகரில் ஒரு 3.5 சென்ட் இருக்குது. nehrunagar வடக்கு பார்த்து ஒரு 6 சென்ட் இருக்குது. பிருந்தாவன் நகர் விமான airport பக்கத்தில் பிருந்தாவன் நகர் வடக்கு பார்த்து ஒரு 6.5 சென்ட்டு realestate agent போட்டிருக்கு. அப்படி kovai thirunagarில் கமர்ஷியல் சைட்டு மேற்கு பார்த்து ஒரு 1.5 சென்ட் போட்டிருக்காங்க. லஷ் க்ரீன் கார்டன் கிழக்கு பார்த்து ஒரு 3 சென்ட்டு, வடமேற்கு 25 சென்ட்டு, lemon tree hotel பக்கத்தில். பாலாஜி நகரில் தெற்கு பார்த்து ஒரு 6.5 சென்ட்டு. ஸ்ரீராம் நகர் மறு விற்பனை வீடு 5 சென்ட்டில். அதே மாதிரி க்ரீன் பார்க்கில் ஒரு 4 சென்ட்டில் புதிய வீடு. இதுதாங்க நம்ம ஏஜென்சி இவங்கெல்லாம் போட்டது. நீங்கள் உங்கள் பையருக்கு வேணும்னா கூப்பிட்டு பேசிக்கலாம். நீங்கள் 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள்லாம் நம்ம வெப்சைட்டில் ஜாயின் பண்ணி உங்கள்கிட்ட சேலுக்கு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போடுங்க. பையர் செல்லர்னால் ஏஜென்ட்ஸு கான்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் நேரடியாக பேசிக்கலாம். பையர்னால் ப்ராப்பர்ட்டிஸ் தேடுங்க, இந்த ஏஜென்ட் கிட்ட நேரடியாக நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கோங்க. செல்லராக இருந்தால் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் போடுங்க. ஏதாவது ஏஜென்ட்ஸ் பையர் இருந்தாங்கன்னா அவங்க நேரடியாக உங்களை தொடர்பு கொள்வாங்க. எல்லோரும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் போடுங்க, எல்லோரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். மாதம் எல்லோரும் ஒவ்வொரு ஒரு பிஸ்னஸ் 2 பிஸ்னஸ் பண்ணணும். உங்கள் பையருக்கு செல்லருக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து விற்று கொடுத்தா தான் அவங்க மறுபடியும் நிறையா ஏஜென்ட்ஸை ரெஃபர் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.